mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மழையில் கூட்டு குடும்பம். ஒரு நாள் ராமாராவ் கிட்ட சூரியகாந்தம் இப்படி சொன்னாங்க. ஏங்க, நாம எல்லாரும் சேர்ந்து எங்கேயாவது கோயிலுக்கு போயிட்டு வரலாமா?
இப்ப எதுக்கு கோவிலுக்கெல்லாம்? எதுக்காக பணத்தை தேவையில்லாம செலவு பண்ணணும்?
பணத்தை சேர்த்து வச்சு என்னங்க பண்ண போறீங்க? பணத்தை வச்சு சந்தோஷமா வாழணும் யாரா இருந்தாலும். ஆமா மாமா, எப்பவுமே நாங்க வீட்டில தான் இருக்கோம். சும்மா அப்படியே வெளியில போயிட்டு வந்த மாதிரி எங்க எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா?
பார்த்து அப்புறமா போலாமா? என்ன அவசரம் இருக்கு? பணம் எவ்வளவு இருக்குன்னு வேற பார்க்கணும். சரி, எனக்கு வேலைக்கு நேரமாகுது, நான் கிளம்புறேன்.
அப்படி சொல்லி ராமாராவ் அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா சூரியகாந்தம் கோமலி கிட்ட இப்படி சொன்னாங்க. உங்க மாமா சரியான கஞ்ச பிசினாரி. ஆனா அவரு பெத்த புள்ள ஒன்னும் அவருக்கு சலிச்சவனே கிடையாது. அவருக்கும் மேல பண செலவு பண்ண கஷ்டப்படுவான் அவன். சிக்கனமா இருக்கிறது நல்லதுதான். ஆனா இந்த அளவுக்கு கஞ்சத்தனம் பண்றதுலதான் எனக்கு விருப்பம் இல்ல. சரி, அவங்களாவே தானே மாறிடுவாங்க அத்தை. ம், அவங்க மாற மாட்டாங்க, நாம தான் மாறணும். கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நான் இவங்கள பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இவங்க மாறுறதும் இல்லை, என்ன வெளியில கூட்டிட்டு போனதும் இல்ல. இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் ராமாராவுக்கு ஒரு கால் வந்துச்சு. என்னங்காச்சு, எதுக்கு கவலையா இருக்கீங்க?
இன்னும் கொஞ்ச நாள்ல நமக்கு செலவு அதிகமாக போகுது.
செலவு அதிகமாக போகுதா? எப்படிங்க?
இப்போ ஃபோன் வந்துச்சே, அது வேற யாரும் பண்ணல, நம்ம சொந்தக்காரங்க தான். கொஞ்ச நாளைக்கு நம்ம வீட்டில் வந்து தங்க போறாங்களாம். அப்ப செலவு அதிகமாகும்ல.
எனக்கு இது கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அவங்களெல்லாம் பார்த்து எவ்வளோ நாளாச்சு. நல்ல வேளையா வராங்க. அவங்க இருக்கிற தின நாள் பல வகையா சமையல் செஞ்சு போடணும்.
நான் செலவை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தா நீ அவங்க கூட சந்தோஷமா இருக்கிறத பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்க.
எப்பவும் இப்படிதான் யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்களா? இந்த ஒரு தடவையாவது இப்படி யோசிக்கிறத நிப்பாட்டுங்க. இப்படி ஒரு வாரமும் போச்சு. நினைச்ச மாதிரி ராமாராவுடைய சித்தப்பா சித்தி ரெண்டு பேரும் வந்தாங்க.
சித்தி சித்தப்பா நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா தாண்டா இருக்கோம். நாங்க ஃபோன் பண்ற வரைக்கும் நீ ஒரு ஃபோனாவது பண்றியா? சும்மா வார்த்தைக்காகவாவது ஒரு தடவை வந்துட்டு போங்கன்னு சொல்றியா? சரி போனா போகுது, நாமளாவது கூப்பிடலான்னு கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிறீங்க. என்னதானே நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல நீ?
ஒன்றும் இல்லை சித்தி, கொஞ்சம் வேலையில பிஸியா இருக்கோம்.
அப்படி அவங்க பேசுனதை கேட்டுக்கிட்டு இருந்த சூரியகாந்த் அவங்க மனசுல, சரியா கேட்டீங்க. நீங்க வர சொன்னாலும் இவரு எப்படி வருவாரு சொல்லுங்க? ஏன்னா உங்க வீட்டுக்கு வரும்போது கையை வீசிட்டு வர முடியாதே, ஏதாவது வாங்கணும்ல அப்படின்னு மனசுல நினைச்சு, நீங்க வரீங்கன்னு என் மருமக கிட்ட சொல்லி நிறைய சமையல் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன் அத்தை. அப்படியா, பசிக்குது பரிமாற சொல்ல. இப்படி ரெண்டு நாள் போச்சு.
ஆ ராமாராவ், நாங்க ஊருக்கு போலான்னு இருக்கோம் அப்படின்னு சொன்னதை கேட்ட ராமாராவ், அப்பாடா கிளம்புறாங்களா சந்தோஷம்டா அப்படின்னு நினைச்சாலும் வார்த்தைக்காக ரெண்டு நாள் இருந்துட்டு போங்கன்னு சொல்ல வேண்டியதா போச்சு.
இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு போலாம் இல்ல சித்தி?
அப்பதான் டிவியில நியூஸ்ல புயல் காத்து வீச போறதுனால ரெண்டு நாள் பயங்கரமா மழை பெய்யும் அப்படிங்கிற நியூஸை எல்லாருமே பார்த்தாங்க. அப்ப சூரியகாந்தம், நீங்க போறது மழைக்கு பிடிக்கல போல தெரியுது, மழையெல்லாம் விட்டதுக்கு அப்புறமா நீங்க கிளம்பலாம். அதுவும் சரிதான், மழையெல்லாம் விட்டதுக்கு அப்புறமே நாங்க போறோம். இந்த பக்கம் ராமாராவ் எவ்வளவு பணம் செலவாகுது அப்படின்னு கணக்கு வழக்கு எழுதிக்கிட்டு இருந்தாரு. அத்தை, மாமா என்னத்த ரொம்ப கவலையா இருக்கிறாரு போல. நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்ததுல இருந்து உங்க மாமா ரொம்ப கவலையாதான் இருக்காரு. மாமாவை பார்க்கும்போது ரொம்ப கவலையா இருக்க அத்தை. இதுல கவலைப்படுறதுக்கு என்ன இருக்கு கோமலி? நாம எல்லாரும் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். இருக்கிற பணத்தை வச்சு சந்தோஷமா வாழ்க்கைய வாழணும். நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னும் போது நாம இன்னொருத்தங்களுக்கு உதவி செய்யணும். உங்க மாமனார் மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்க கூடாது, அது கடவுளுக்கே பொறுக்காது. நீங்க சொல்றது உண்மைதான் அத்தை. அப்படி புயல் வேகமா இருக்கிறதுனால மழையும் அதிகமா பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இந்த மழை குறையிற மாதிரி தெரியல. இப்படியே இருந்தா அதுக்கப்புறம் ஆறு குட்டையெல்லாம் நிறைஞ்சு தண்ணி வெள்ளமா ஊருக்குள்ள வந்துரும் போல தெரியுது. ஆமா அத்தை, இத பார்த்தா அப்படிதான் தெரியுது. நீங்க சொல்ற மாதிரி தான் நடக்கும் போல தெரியுதே. இப்படி ஒரு மழையை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல அத்தை. சரி சரி, நாளைக்கு மழை எப்படி இருக்கும்னு தெரியாதுல்ல, அதனால வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையுமே இப்பவே வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. சரியா சொன்னீங்க அத்தை, அப்படியே பண்ணிடலாம்.
என்ன அப்படியே பண்றது? அதுக்கு முதல்ல நம்ம கிட்ட பணம் இருக்கணும். என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை. கொஞ்ச நாளா நிறைய பணம் செலவாயிடுச்சு.
சரி விட்றா, நான் இருக்கேன்ல, எல்லாத்தையும் நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ராமாராவுடைய சித்தி மார்க்கெட்டுக்கு போய் வீட்டுக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாங்க. அடுத்த நாள் சூரியகாந்தம் ராமாராவ் கிட்ட இப்படி சொன்னாங்க. உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? வீட்டுக்கு வந்த சொந்தக்காரங்க கிட்ட யாராவது பணத்தை செலவு பண்ண வைப்பாங்களா?
நீ ஒருத்தி ஒவ்வொரு விஷயத்துலயும் என்ன திட்டிக்கிட்டே தான் இருக்க. இதுல வருத்தப்பட என்ன இருக்கு சொல்லு? நமக்கு பணம் மிச்சம் தானே.
நீங்க எப்பதாங்க இந்த பிசினாரித்தனத்தை விட போறீங்க?
நான் மாற மாட்டேன், நீ ரொம்ப யோசிக்காத.
ஒரு நாள் ராமாராவுடைய சித்தி, காந்தம் சேதிய பாத்தியா? மழை அதிகமா பெஞ்சதுல ஆத்து தண்ணி எல்லாமே ஊருக்குள்ள வெள்ளமா வந்துகிட்டு இருக்கு. நாம இருக்கிற இடம் கொஞ்சம் உயரத்துல இருக்கிறதுனால சரியா போச்சு. ஆனா பாவம் மத்தவங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க போல. ஆமா அத்த, ஆனா நம்மளால என்ன பண்ண முடியும்? நாம வேடிக்கை தான் பார்க்கணும்.
ஆமா ஆமா, நாம பொருளை முன்னாடியே வாங்கினது நல்லதா போச்சு. இல்லைனா இந்த நேரத்துல விலை வேற அதிகமாக இருக்கு.
உங்களுக்கு எப்பவும் உங்க கவலை தான். இன்னொருத்தங்களை பத்தி எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா நீங்க?
ஏன் யோசிக்கிறதில்ல? இப்ப இந்த குடும்பத்துக்காக நான் யோசிக்கலையா?
உனக்கு வயசுதான் அதிகமாகுது, அறிவு அதிகமாகலடா. இந்த மாதிரி நேரத்துல எல்லாருக்குமே நாம உதவி செய்யணும். இந்த வெள்ளத்துல மாட்டிக்கிட்டு நிறைய பேர் பாவம் ரொம்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்கடா. அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை நாம செஞ்சா நமக்கு புண்ணியம் வந்து சேரும்.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் சித்தி. ஆனா இப்ப நாம அவங்களுக்கு உதவி செஞ்சா நாளைக்கு நமக்கு யாருன்னா உதவி செய்யற நிலைமைக்கு வந்துடுவோம்.
வாயை மூடுறியா? பல வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது நீ சின்ன புள்ளையா இருக்கும்போது இதே மாதிரி நிலைமை நம்ம ஊருக்கும் வந்துச்சு. அந்த நேரத்துல நம்ம குடும்பம் ரொம்பவும் கஷ்டப்பட்டுச்சு. அப்பதான் இந்த ஊர்ல இருக்கிற ஒரு பெரிய மனுஷன் நம்மள மாதிரி ஆட்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாரு. ஒரு சின்ன படகுல சாப்பாடு பொட்டலத்தை எடுத்துட்டு போய் ஒவ்வொரு வீட்டுக்கா கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அப்படி அவரு சாப்பாடு கொடுத்து சாப்பிட்ட குடும்பத்துல உங்களுடைய குடும்பமும் ஒண்ணுதான்டா. இப்ப சொல்லு, அவரு மட்டும் அன்னைக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்காம இருந்திருந்தா நீங்க சாப்பிடாமே உயிர் வாழ்ந்திருந்திருப்பீங்களா? எல்லா நாளும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காதுடா. நாம இப்போ நல்லா இருக்கோம், அதுக்காக மத்தவங்கள பத்தி யோசிக்காம இருந்தா இப்படி?
என்னை மன்னிச்சிடுங்க சித்தி. நான் இத்தனை நாளா நடந்துக்கிட்டது முட்டாள்தனம்னு எனக்கு தெரியுது. எப்பவுமே எனக்காக என் குடும்பத்துக்காகன்னு யோசனை ஒழிய மற்றவங்கள பற்றி நான் என் வாழ்க்கையில யோசிச்சதில்ல.
நாம வாழ போற வாழ்க்கை ரொம்ப சின்னதுடா. அந்த வாழ்க்கையில முடிஞ்ச வரைக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கு நாம உதவி செய்யணும். அப்பதான் அவங்க மனசுக்குள்ள நம்ம பேரு நிலைச்சு இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே உதவி செய்ய பழகு.
நாமளும் தாழ்ந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். ரொம்ப நாளா பாழடைஞ்சு போன ஒரு படகு நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கு. அதில் எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுப்போம். அப்ப எல்லாரும் வயிறார சாப்பிடுவாங்கல்ல.
அந்த படகு வேற யாரதும் இல்லடா, உங்க அப்பாவது தான். உங்க அப்பா தான் அதை தயார் பண்ணி வச்சாரு. வேற எதுக்காகவும் இல்ல. இந்த மாதிரி ஏதாவது ஆபத்து வரும்போது அது பயன்படும் அப்படின்னு அவரு செஞ்சு வச்சாரு. இன்னைக்கு அது பயன்பட போகுது.
சரிங்க சித்தி, அப்படின்னா நீங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சீக்கிரம் சாப்பாடு பொட்டலம் கட்டுங்க. நான் போய் அந்த படகை கொண்டு வந்துடுறேன்.
அப்படி சூரியகாந்தம், கோமலி, ராமாராவுடைய சித்தி எல்லாருமே வேக வேகமா சமையல் செஞ்சு அத பொட்டலமா கட்டிட்டாங்க. அதுக்கப்புறமா ராமாராவ், ராஜேஷ் ரெண்டு பேருமே படகுல சாப்பாடு எடுத்துட்டு போய் எல்லாருக்குமே கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு நாள்ல மழையும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சுது. சரிப்பா, நாங்க கிளம்புறோம்.
இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு போலாமே சித்தி. இப்ப போயே ஆகணுமா?
ஏங்க, உண்மையிலேயே நீங்க தான் பேசுறீங்களா? எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்குங்க.
மனுஷன் எப்பவும் ஒரே மாதிரி இருக்க மாட்டான், மாறுவான். இப்ப அந்த மாற்றம் என்கிட்ட வந்திருக்கு.
உன்னை பார்க்கும்போது ரொம்பவே பெருமையா இருக்குடா. ஒன்னு மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோ, எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரே மாதிரி இருக்காது. நம்மளால மத்தவங்களுக்கு உதவி செய்ய முடியும் அப்படிங்கிற நிலைமையில நாம இருந்தோம்னா நிச்சயமா நாலு பேருக்கு உதவி செய்யணும். அப்பதான் அந்த கடவுள் நம்மள நல்லபடியா பார்த்துப்பான். காலத்துல ஒரு ஊர்ல ராமாராவுடைய குடும்பம் இருந்துச்சு. அந்த குடும்பத்துல அவருடைய மனைவியான சூரியகாந்தம், புள்ள ராஜேஷ், மருமக கோமலி இருந்தாங்க. ராமாராவ், சூரியகாந்தம், ராஜேஷ் மூணு பேருமே ஹால்ல உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, அத்தை அத்தை உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும். என்ன கோமலி அது? எனக்கு ஒரு கனவு வந்துச்சே. அந்த கனவுல நீங்க பார்க்க கிங்காங் மாதிரி இருந்தீங்க.
அப்படின்னா நீ அதுல டார்சன் மாதிரி இருந்தியா?
வீணா போனவள, உன் கனவுல நான் வந்ததே தப்பு. அதுலயும் கிங்காங் மாதிரி வந்தேனா நானு?
மருமகளுக்கு நீ கனவுல தான் கிங்காங் மாதிரி தெரிஞ்சிருக்க. ஆனா கல்யாணம் ஆன நாள்ல இருந்தே நீ எனக்கு கிங்காங் மாதிரி தானே தெரிஞ்சுக்கிட்டு இருக்க.
நீங்க கொஞ்சம் வாயை மூடுறீங்களா? அதை கேட்டு எல்லாருமே சிரிச்சாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், டே ராஜேஷ் இங்க வா.
என்னம்மா?
இப்பெல்லாம் எலும்பு உடைஞ்சு போன அளவுக்கு உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குதுடா, ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்டா, என்ன சொல்ற?
சரிம்மா, சாயந்தரம் போலாம்.
அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த கோமலி அங்க வந்து, அத்தை இன்னைக்கு நான் ஆரோக்கியமான சமையல் தான் செய்ய போறேன். அதை சாப்பிட்டீங்கன்னா உங்க ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. ஆரோக்கியமா இருப்பனோ இல்லையோ, என் உயிர் போகாம இருந்தா சரி. உங்க உயிருக்கு நான் கேரண்டி அத்தை அப்படின்னு கோமலி சமைச்சுக்கிட்டு இருந்தா. உங்க மேல இருக்கிற பாசத்தினால சமைச்சு கொடுத்துருக்கேன் அத்தை, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கோமலி, என்ன இது வாயெல்லாம் ஒட்டிக்குது, இதுல என்னத்தை போட்ட? அத்தை, காலையில நீங்க அவர்கிட்ட எலும்பெல்லாம் ஒடிஞ்சு போன மாதிரி உடம்பெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது நான் கேட்டேன். அப்பதான் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அதுக்கு ஏத்தாப்புலதான் நான் இன்னைக்கு சமையலும் பண்ணிருக்கேன். உங்க எலும்பெல்லாம் ஒடிஞ்சுதுன்னு சொன்னீங்கல்ல, இனிமே அந்த மாதிரி எதுவும் ஆகாது. என்ன பண்ணி வச்ச? என் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வருமா? நீங்க வேற அத்தை, எப்பவும் நீங்க இப்படிதான். நீங்க சொன்னது கேட்டப்போ எனக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஞாபகத்துக்கு வந்துச்சா. அதுல ஃபெவிகால் போட்டு ஒட்டுனா ஒடிஞ்சு போன சேரே ஒட்டுது, உங்க எலும்பு ஒட்டாதா? அதனாலதான் ஃபெவிகால் போட்டு சமைச்சு கொடுத்துருக்கேன். ஒன்னும் கவலைப்படாதீங்க, எலும்பு ஒட்டிடும். அடி பாவி, பாசத்துல செஞ்சு கொடுக்குறேன்னு உயிரெடுக்க பாக்குறியே. நீங்க வேற அத்தை, பாசம் காட்டினாலும் உங்களுக்கு பிடிக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லி கோமலி அங்கிருந்து போயிட்டா. அட கடவுளே, கொஞ்சம் விட்டிருந்தா இன்னைக்கு என் உயிரில்ல போயிருக்கோம். ஒரு நாள் கோமலியும் சூரியகாந்தமும் ஒரு துணி கடைக்கே போனாங்க. அங்க பாத்தியா கோமலி, அந்த மருமக அவங்க மாமியாருக்கு எவ்வளவு நல்ல புடவை எடுத்து கொடுக்குறான்னு. ஆமா அத்தை, அந்த புடவை பார்க்க ரொம்ப அழகா இருக்குல்ல. புடவை அழகா இருக்குன்னு சொல்லல, அவங்களுக்குள்ள இருக்கிற பாசத்தை சொன்ன. அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு பார்த்து பார்த்து எடுத்து கொடுக்கறா பாரு. அப்போ கோமலி அவளுடைய மனசுக்குள்ள அவங்க மாமியாருக்கும் பிடிச்சதை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணா. அப்படி ரெண்டு பேரும் அடுத்த வீட்டுக்கு போகும்போது, அத்தை அங்க பாத்தீங்களா, அந்த பொண்ணோட ஹேர் ஸ்டைல் எவ்வளவு நல்லா இருக்குல்ல? ஆமா கோமலி, ரொம்ப அழகா இருக்குல்ல.
எனக்கும் அந்த வயசு இருந்திருந்தா அதே மாதிரி நானும் ஹேர் கட் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பேன். அப்ப கோமலி அவ மனசுக்குள்ள அதே ஹேர் கட்டிங் அத்தைக்கும் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா. இப்படி சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் காலையில சூரியகாந்தம் இப்படி சொன்னாங்க. கோமலி, டீ எடுத்துட்டு வா. சரிங்க அத்தை. ராமராவ் சூரியகாந்தத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. என்னங்க சிரிக்கிறீங்க? என்னை பார்த்தா ஜோக்கர் மாதிரி இருக்கா இல்ல பேய் மாதிரி இருக்கா?
நீ எங்களுக்கு எப்படி தெரியுறன்னு உனக்கு தெரியணும்னா ஒரு தடவை உன்னை கண்ணாடியில போய் பாரு.
சூரியகாந்தம் ஒண்ணுமே புரியாம கண்ணாடியில அவங்கள பார்த்து அவங்க ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. இந்த ஹேர் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அத்தை? உங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு தான் உங்களுக்கு தெரியாமையே இந்த ஹேர் ஸ்டைலை நான் கட் பண்ணி விட்டேன். ரொம்ப அழகா இருக்கீங்க அத்தை. அடியே வீணா போனவளே, எதுக்காகடி என்னுடைய முடியை இப்படி கட் பண்ணி வச்சிருக்க? எனக்கே தெரியாம என்னுடைய முடிய நீ எப்ப கட் பண்ண? இப்படி முடிய கட் பண்ணணும் அப்படின்னு உனக்கு எதுக்காக தோணுச்சு? ஞாபகம் இல்லையா? அன்னைக்கு நீங்க ஒரு பொண்ணோட ஹேர் ஸ்டைல் பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? நமக்கு பிடிச்சவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்சது செஞ்சா நல்லா இருக்கும்னு சொன்னீங்க. எனக்கு உங்களுக்கு பிடிக்கும், உங்களுக்கு பிடிச்சதை செஞ்சேன். இந்த ஹேர் கட் பண்ண எனக்கு தெரியாது. உங்களுக்காக கஷ்டப்பட்டு யூடியூப்ல பார்த்து ஹேரை எப்படி கட் பண்றது அப்படின்னு கத்துக்கிட்டேன். ராத்திரி நீங்க தூங்கிக்கிட்டு இருக்கும் போது உங்களுக்கு தெரியாம உங்களுக்கு பிடிச்ச ஹேர் ஸ்டைலை கட் பண்ணேன். அடி பாவி, இத பாசம்னு வர சொல்றியா? நாளைக்கு எனக்கு உடம்புக்கு முடியலன்னா யூடியூப்ல ஆப்ரேஷன் பண்றது எப்படின்னு பார்த்துட்டு அந்த ஆப்ரேஷனை கூட எனக்கு பண்ணிடுவ போல தெரியுதே. எனக்கு பயமா இருக்கு கோமலி. இந்த ஐடியா நல்லா இருக்கே அத்தை. இந்த மாதிரி ஒன்று ட்ரை பண்ணலாமா? காசும் மிச்சமாகும். நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகாமலே உங்களுக்கு ஆப்ரேஷனும் நடந்துரும். எனக்கு ஒண்ணு நல்லா புரிஞ்சிடுச்சு கோமலி. என்னத்த அது? நான் அதிக நாள் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படிங்கறது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. இதை கேட்டு ராமாராவ் ராஜேஷ் ரெண்டு பேருமே விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சூரியகாந்தத்துக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. ஹலோ அண்ணா, சொல்லுண்ண, நல்லா இருக்கியா?
உன்னுடைய மருமக ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை கிரியேட் பண்ணியிருக்கா. அந்த குரூப்புக்கு பேரு ரைஸ் அண்ட் ஷைன் எம்எல்ஏ.
என்னது, எம்எல்ஏன்னு பேர் வச்சிருக்காளா?
அது என்னன்னு புரியாம தாம்மா உனக்கு ஃபோன் பண்ணேன். நம்ம ஃபேமிலியில் எல்லாரையுமே குரூப்பில் ஆட் பண்ணி வச்சிருக்கு.
இருண்ண, அவகிட்டே போய் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். கோமலி, கோமலி, எங்க இருக்க? சொல்லுங்க அத்தை. வாட்ஸ்அப்க்கு குரூப் ஏதோ எம்எல்ஏ அப்படின்னு பேர் வச்சிருக்கியாமே, எம்எல்ஏனா என்ன? அதுவா அத்தை, எம்னா மென்டலு, எல்லுன்னா லைஃபு, ஏனா அசோசியேஷன், மொத்தமா மென்டல் லைஃப் அசோசியேஷன். எல்லாரும் ஒரே குரூப்ல இருந்தா நல்லா இருக்கும் இல்லையா அத்தை? அதனால தான் எல்லாரையுமே அந்த குரூப்ல ஆட் பண்ணி விட்டேன். முதல்ல அந்த குரூப்பை டெலீட் பண்ண போறியா இல்லையா? என் குடும்பத்து முன்னாடி என் மானத்தை வாங்காத. கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், அந்த குரூப்பை டெலீட் பண்ணிடு. யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காத. உங்க கோவம் அந்த குரூப்புக்கு நான் ஹெட்டா இருக்கேன்றது தானே? உங்களுக்கு பொறாம அதிகம். நான் ஹெட்டா இருக்கிறத உங்களால தாங்கிக்க முடியல இல்லாத்த. ஆமாடி கோமலி, நீ அப்படி புரிஞ்சுக்கிட்டியா? நீ வளர்ந்துக்கோமா, ஆனா எங்க எல்லாரையுமே எதுக்கு குறுக்குல கூட்டிக்கிட்டு வர?
மாமியாரை பார்த்து மருமக நிறைய கத்துப்பான்னு சொல்லுவாங்க. அப்படிதான் கோமலியும் உன்னை பார்த்து நிறைய கத்துக்கிட்டா போல.
இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் சூரியகாந்த கோமலி கிட்ட, கோமலி, நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்க வராங்க, இன்னைக்கு நிறைய வெரைட்டி சமைக்கணும். அவங்க நம்ம வீட்டுல சாப்பிட்டுட்டு போனதுக்கு அப்புறம் அதை எப்பவுமே மறக்கவே கூடாது. அந்த அளவுக்கு நல்லா சமைக்கணும். சரிங்க அத்தை, சொல்லிட்டீங்கல்ல, எல்லா பொறுப்பையும் நான் எடுத்துக்கிறேன். நினைச்ச மாதிரி சூரியகாந்தத்தோட வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்தாங்க. என்ன எங்களுக்காக பலவிதமா சமைச்சிருக்கீங்க போல, வாசம் மூக்க தொலைச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க வரீங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவளை கூட சமைக்கலன்னா எப்படி? என் மருமக தான் எல்லாத்தையும் செஞ்சா. கோமலி அவ செஞ்சது எல்லாத்தையுமே டைனிங் டேபிள்ல கொண்டு வந்து வச்சா.
என்னம்மா கோமலி, இன்னைக்கு என்ன ஸ்பெஷலாக பண்ணியிருக்க?
வேப்பல பஜ்ஜி, ஐஸ்கிரீம் பாயசம், சாக்லேட் மீன் குழம்பு, அப்படியே சாக்லேட் பிரியாணி, அப்புறம் பூசணிக்காயில ஒரு சட்னி பண்ணி வச்சிருக்கேன். கோமலி சொன்ன அந்த பேரை கேட்டு அவங்க வந்தவங்க எல்லாருமே வாயை பொளந்து பாத்துக்கிட்டு இருந்தாங்க. நீங்க வந்தா எங்க அத்தை உங்களுக்கு நல்லா சமைச்சு போட சொன்னாங்க. எந்த அளவுக்குன்னா நீங்க அந்த சமையல வாழ்க்கையில மறக்கவே கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்காக தான் நல்லா யோசிச்சு கஷ்டப்பட்டு இவ்ளோ வெரைட்டியா சமைச்சு வச்சிருக்கேன்.
ஏம்மா காந்தம், நாங்கள் திரும்பி வீட்டுக்கு போகாம சுடுகாட்டுக்கு போகணும் அப்படின்னு தான் மருமக கிட்ட இப்படி சொன்னியா? இதெல்லாம் சாப்பிட முடியுமாம்மா? இன்னொரு தடவை உன் வீட்டுக்கு வந்தா எங்களை செருப்பால அடி.
சூரியகாந்த் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு அவங்கள தடுத்து நிப்பாட்ட முயற்சி பண்ணாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து ஓடியே போயிட்டாங்க. கவலைப்படாதீங்க அத்தை, இது அந்த அளவுக்கு வெரைட்டியா இல்லைன்னு வருத்தப்பட்டு அவங்க போயிட்டாங்க போல. பரவாயில்ல விடுங்க, நான் சமைச்சது எல்லாத்தையும் நாம சாப்பிடலாம். அதை கேட்ட சூரியகாந்தம் கோமலிக்கு எந்த பதிலும் கொடுக்காம தலை மேல கை வச்சுட்டு உக்காந்துட்டாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.